வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் 21.06.2021 திங்கட்கிழமை. இன்றைய நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் உள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் இன்றைய ஒரு நாள் மட்டும் நீங்கள் முக்கிய பணிகளை, முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். மிகவும் அமைதியாக, பேச்சில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். யாருடனும் பகைமை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. மனதிற்குள் தோன்றும் அனைத்தையும் பேசாமல் அதை மனதில் ஆராய்ந்து நல்லதா கெட்டதா என்பதை யோசித்து பேச வேண்டும். பிறருடைய மனம் புண்படும்படி பேசுவது உங்களுக்கே தீமைகளில் முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள். எனவே நீங்கள் வீண் வதந்திகளை, பொருளைகளை நம்பிக்கொண்டு அதனை நினைத்து மனத்தில் கவலைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். குழப்பங்களும் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் ஒரு நாள் மட்டும் கோபத்தை மிகவும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மன கட்டுப்பாடுகளை பெற நீங்கள் இறை வழிபாடுகள், தியானங்கள் போன்றவற்றை செய்து கொள்ளலாம். சிலர் உங்களிடம் சிரித்து சிரித்து பேசினாலும் அவர்களாலும் சில சிக்கல்கள் இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாள். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் நீங்கள் இன்று எடுக்க வேண்டாம், தள்ளி போடுங்கள். அப்படி ஏதேனும் எடுக்க நேர்ந்தால் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்று அதன் பிறகு செயல்படுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஞாபக மறதி கூட அதிகமாக இருக்கும். எனவே மறதியால் சில வேலைகளை நீங்கள் செய்யாமல் விட்டுவிடலாம். எனவே திட்டமிட்டு பட்டியலிட்டு செயல்படுங்கள். உங்கள் உடல் நலனில் ஏதேனும் உபாதைகள் ஏற்பட்டால் அதை மருத்துவ ஆலோசனை பெற்று அலட்சியமில்லாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள், சரி செய்து கொள்ளுங்கள். அடுத்து நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று உங்களது குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள திருப்தியான வாழ்வை தரும். எனவே குலதெய்வத்தை இன்று வழிபடுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். மேலும் இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் 3. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.